ஜவ்வரிசி வச்சு இவ்வளோ டேஸ்ட்டாக நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு இருக்கவே மாட்டீங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. ஜவ்வரிசி வாங்கணுன்னா இதில் நிறைய பேர் உப்புமா செய்வாங்க, அல்லது பாயாசத்தில் போடுறதுக்கு கூட யூஸ் பண்ணுவாங்க. ஜவ்வரிசியை வச்சு இவ்வளோ ஈஸியாக செஞ்சு உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு கொடுத்து பாருங்கள், அவங்களே அடித்து பிடிச்சி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இன்னும் சொல்லப்போனால் இந்த ஜவ்வரிசியை நம்ம யூஸ் பண்ணுறதால நிறைய காசை மிச்சம் பண்ண முடியும். இப்போது நாம் ஒரு கப் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்துக்கலாம். இந்த ஜவ்வரிசியை பவுலில் போட்டிருக்கிறேன். ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கிறேன். ஜவ்வரிசி மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். ஜவ்வரிசிக்கு மேலே கொஞ்சம் மாவு மாவாக இருக்கும். கை வச்சு இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுக்கலாம். நாம் இதில் ஊரெல்லாம் போடக்கூடாது. ஒரு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துட்டு இன்னொரு பாத்திரத்தில் ஒரு வடிகட்டி வச்சுட்டு அதுக்கு மேலே இந்த ஜவ்வரிசியை அப்படியே போட்டு வச்சுக்கலாங்க. இப்போ இந்த வடிகட்டியில் எல்லாத்தையும் எடுத்து வச்சதுக்கப்புறமா ஒரு நிமிஷத்துக்கு நாம் அப்படியே இதை விட்டு வச்சுக்கலாம். அப்போ தான் இதில் இருக்கக்கூடிய தண்ணியெல்லாம் தனியாக வடிஞ்சு வரும். இப்போ நாம் அடுப்பில் ஒரு இட்லி பாத்திரம் எடுத்து வச்சுக்கலாம். கூடவே ஒரு நாலு சின்ன பீஸ் வாழை இலைகளையும் கட் பண்ணிட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இந்த வாழை இலைகளை இதுக்குள்ளே எடுத்து வச்சுக்கலாம். இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்ற வச்சுட்டு நல்லா சூடு பண்ண வச்சுக்கலாம். நல்லா சூடானதுக்கப்புறமா நாம் இந்த ஜவ்வரிசியை இந்த இலைகளுக்கு மேலே எடுத்து வச்சுக்கலாம். ஒவ்வொரு இலைகள்லையும் ஒரு கரண்டி ஜவ்வரிசி எடுத்து வச்சோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். இப்போது நாலு இலைகளை நான் எடுத்து வச்சுருக்கிறேன். அப்போ தான் எனக்கு நான் வச்சுருக்கக்கூடிய ஜவ்வரிசி எல்லாம் போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்களே நினைக்கலாம், என்ன இது ஜவ்வரிசியை வச்சு நாம் காசை மிச்சம் பண்ண முடியுமான்னு. ஆமாங்க, இந்த ஜவ்வரிசி விலை கம்மி. இந்த ஜவ்வரிசி இருந்தாவே நாம் நிறைய காசை மிச்சம் பண்ண முடியும். இப்போது இந்த ஜவ்வரிசியை கழுவிட்டு இந்த பாத்திரத்தில் எடுத்து வச்சாச்சு. இப்போ நாம் இந்த இட்லி தட்டை க்ளோஸ் பண்ணி வைக்கலாம். இது வேகிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷமாவது ஆகிடும். இந்த இட்லி தட்டை க்ளோஸ் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடலாங்க. இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. அஞ்சு நிமிஷம் ஆனதுக்கப்புறமா நான் கொஞ்ச நேரம் அப்படியே ஆற விட்டுட்டேன். அதுக்கப்புறமா நம்ம பார்க்கும்போது இந்த மாதிரி ஜவ்வரிசி நல்லாவே வெந்திருக்கும். கொஞ்சம் கூட தண்ணி விடாமல் நல்லா சூப்பராக ஜவ்வரிசி வெந்து கிடச்சிருக்குது. இப்போ இந்த ஜவ்வரிசி நல்லா ஆறி போயிருக்குது பாருங்கள். இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். ஜவ்வரிசி நல்லா வெந்திருக்குது. அதனால் இந்த இலையில கொஞ்சம் ஒட்டின மாதிரி இருக்கும். நம்ம கை வச்சு எடுத்தாலும் டக்குன்னு வந்துடும் பாருங்கள் அதுலேருந்து. அதனால் இந்த மாதிரி அதை எடுத்து இந்த பவுலில் நம்ம அப்படியே போட்டுடலாங்க. இப்போது நாலு வாழை இலையில் இருந்த ஜவ்வரிசி எல்லாத்தையும் இந்த பவுலில் நம்ம எடுத்து போட்டாச்சு. இப்போது நமக்கு தேவைப்படுறது ஒரு மிக்சி ஜார் தான். நம்ம வேக வச்சு வச்சுருக்கக்கூடிய இந்த ஜவ்வரிசி எல்லாத்தையும் இந்த மிக்சி ஜாரில் எடுத்து போட்டுக்கலாங்க. அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது காய்ச்சி ஆற வச்ச பாலுங்க.
நான் இப்போ ஒரு டம்ளர் அளவுக்கு பால் சேர்த்துருக்கிறேன். இப்போது காய்ச்சி ஆற வச்ச பால் தான் நாம் இதுக்கு சேர்த்துக்கணும். காய்ச்சாத பால் சேர்க்கக்கூடாது. நாம் இதுக்கு பேக்கெட் பாலும் சேர்த்துக்கலாம் அல்லது நம்ம பசும்பாலும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பசும்பால் தான் சேர்த்துருக்கிறேன். இப்போ இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப மைய அரையாட்டாலும் ஓரளவுக்கு நமக்கு இந்த மாதிரி அரைஞ்சு கிடைக்கணும். இப்போ நல்லா அரைச்சி வச்சுருக்கக்கூடிய இதை அப்படியே நம்ம பவுலில் சேர்த்துக்கலாம். செஞ்சு வச்சதும் ஒன்று கூட மிச்சம் இருக்காதுங்க. நீங்கள் திரும்பி பார்க்குறதுக்குள்ளே எல்லாத்தையுமே சாப்பிட்டு காலி பண்ணிவிடுவாங்க. இப்போ அரைச்சி வச்சதை எல்லாத்தையும் நான் பவுலில் சேர்த்துட்டேன். இப்போ நமக்கு தேவைப்படுறது பால் பவுடர் தான். இந்த பால் பவுடர் இல்லைன்னா பரவாயில்ல, அதுக்கு பதிலாக நம்ம இன்னொரு ஆப்ஷன் இருக்குது, அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பால் பவுடரில் நான் ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கு சேர்த்துக்கிட்டேன். கை வச்சு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். ஜவ்வரிசி ஏற்கனவே வெந்து கொஞ்சம் ஒட்டிகிட்டு இருக்கிறதால நம்ம கை வச்சு பிசையும் போது தான் நம்ம சேர்த்துருக்கக்கூடிய பால் பவுடர் எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி கலந்து வரும். இப்போ நல்லாவே இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாங்க. உங்ககிட்ட பால் பவுடர் இல்லை அப்படின்னா வறுத்து வச்சுருக்கக்கூடிய அரிசி மாவு சேர்த்துக்கலாம். பச்சையான அரிசி மாவு சேர்க்கக்கூடாதுங்க. அரிசி மாவு இருந்தால் கடாயில் போட்டு ரெண்டு நிமிஷத்துக்கு வறுத்துட்டு அதுக்கப்புறமா அதில் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ கையில் கொஞ்சமாக எண்ணெயோ அல்லது நெய்யோ இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. நான் நெய் தான் இன்றைக்கி அப்ளை பண்ணியிருக்கிறேன். இப்போது எல்லாத்தையும் இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். நம்ம உள்ளங்கையில் வச்சு இந்த மாதிரி உருட்டினாவே அது தானாக இந்த மாதிரி உருண்டு வந்துடும். உங்களுக்கு வேறு ஏதாவது ஷேப்பில் கொடுக்கணும் அப்படின்னு தோணுச்சுன்னா அப்படியும் நீங்கள் கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி குட்டி குட்டி ஷேப்பாக நம்ம உருட்டி எடுத்துக்கலாங்க. உள்ளங்கையில் வச்சு இந்த மாதிரி சின்னதாக ஒரு ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா அழகாக இந்த மாதிரி உருண்டு வந்துடும். எல்லாத்தையும் நான் இந்த மாதிரி உருட்டி வச்சுருக்கிறேன். இதை நாம் அப்படியே விட்டு வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம அடுப்பில் ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுக்கலாம். ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி நல்லா சூடாயிட்டே வரட்டும். இப்போது தண்ணி நல்லா சூடாயிட்டு இதில் நாம் ஏற்கனவே இதே கப்பில் தான் ஜவ்வரிசி எடுத்திருந்தோம். அதே கப்பில் அரை கப் அளவுக்கு சுகர் எடுத்துக்கலாம். அதாவது சீனி எடுத்துக்கிறேன். இதுக்கு பதிலாக நாட்டு சக்கரை, வெல்லம் இப்படி எது வேணால் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சீனி தான் எடுத்துருக்கிறேன். இப்போ இந்த சூடான தண்ணியில் இந்த சீனியை நல்லா கரைச்சி எடுத்துக்கலாங்க. ரொம்ப நேரம் நாம் இதை காய வைக்க வேண்டாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே இந்த சீனி ஃபுல்லாக இந்த தண்ணியில் நல்லா கரைஞ்சி வந்துடும். அதுக்கப்புறமா கையில் எடுத்து நம்ம செக் பண்ணிக்கலாம் இந்த தண்ணி ஒட்டுதா அப்படின்னு. இப்போது நல்லா கரைஞ்சி வந்துருக்குது. அதுக்கப்புறமா ஸ்பூன் வச்சு இந்த மாதிரி நல்லா கலக்கி விட்டுட்டு கையில் இந்த மாதிரி டச் பண்ணி பார்க்கலாம். சின்னதாக ஒரு ஒட்டுற பதம் வந்தாவே போதும். இப்போது சின்னதாக ஒட்ட ஆரம்பிச்சிருக்குது. இந்த டைமில் நம்ம ஏற்கனவே உருட்டி வச்சுருக்கிறோம் இல்லைங்களா, அதை அப்படியே இதில் சேர்த்துக்கலாங்க. ஃப்ளேம் ஆஃப் பண்ண வேண்டாம். ஆஃப் பண்ணாமல் வச்சுட்டு அப்படியே நாம் இதில் சேர்த்துக்கணும்.
ஃப்ளேமை நம்ம லோ ஃப்ளேமில் வச்சுட்டு சேர்த்துக்கணுங்க. ஒரு நிமிஷத்துக்கு நம்ம அப்படியே இதையும் சேர்த்து கொதிக்க வைக்கணும். ஒரு நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம தீயை ஆஃப் பண்ணிடலாம். நார்மலாக எப்போவுமே நம்ம ரசகுல்லா செய்யும்போது அதை பால் வாங்கி தான் செய்வோம். அதுவும் நம்ம டைரெக்டாக பாலில் செஞ்சோம் அப்படின்னா நமக்கு நிறைய ரசகுல்லா கிடைக்காது. இப்போ ஒரு லிட்டர் பாலில் நீங்கள் ரசகுல்லா செஞ்சால் கூட கொஞ்சமாக தான் கிடைக்கும். இப்போ செஞ்சுருக்கக்கூடியது ஜவ்வரிசியில் செஞ்ச ரசகுல்லா அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா நாம் இதை சாப்பிடும்போது அப்படியே ரசகுல்லா சாப்பிட்ற ஃபீல் தான் இருக்கும். நான் இப்போ இந்த ஸ்பூனில் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். நாம் இதை பிச்சு பார்க்கும்போது கூட ரசகுல்லா எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கோ அதே மாதிரி இருக்கும். அதே மாதிரி நம்ம வாயில் போடும்போது கூட நல்ல சூப்பராக ரசகுல்லா சாப்பிட்ற டேஸ்ட்லேயே இருக்கும். அதிக பால் வாங்கி நிறைய காசு செலவு பண்ணுறதை விட கம்மியான காசில் இந்த மாதிரி ஒரு ரசகுல்லா செஞ்சு கொடுத்து பாருங்கள். டக்குன்னு ரெண்டே நிமிஷத்தில் எல்லாருமே காலி பண்ணிடுவாங்க. நேரம் ஆக ஆக இது நல்லா இன்னும் ஊறிக்கிட்டே இருக்கும். மறுநாள் சாப்பிடும்போது இன்னும் நல்லா சாஃப்டாகவே இருக்குங்க. எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். ரசகுல்லா எப்படி நமக்கு ஸ்பாஞ்சியாக இருக்குமோ அதே மாதிரியே இருக்குது. வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு கண்டிப்பாக கமெண்ட்லேயும் சொல்லுங்கள் உங்களுக்கு எப்படி வந்திருக்குது அப்படின்னு.